ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட ஒரு டேயில் வந்து நான் ஒரு சில மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய வேலையை தாங்க இந்த விலாகில் நான் போட்டிருக்கேன். இது வந்து மதியம் பன்னிரெண்டு மணி ஆகுதுங்க. இது ரொம்ப நாளாக போட்டு வச்சுருந்த கிடப்பில் இருந்தது. இதுவே என்னை கூப்பிட்டு என்னை பற்ற வச்சு விடு, நான் குப்பை ரொம்ப நாள் கிடக்கிறேன்ற மாதிரி என்னை கேள்வி கேட்ட மாதிரி இருந்ததுங்க. சரி அப்படியே வயலுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு அப்படியே இதுவும் பற்ற வைக்க ஆரம்பிச்சு விட்டாங்க. சரி வெயில், சரி எரி, ஆனால் சுற்றி இருக்கிற வாழை மரம் எல்லாம் எதுவும் பண்ணாமல் எரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் அப்படியே நடந்துட்டு சரி சுற்றிலும் பற்ற வச்சு விட்டுட்டு இந்த பக்கம் நடந்துட்டு அந்த பக்கம் மக்காசோள தட்டுக்கு தண்ணி எடுத்து விடணுங்க, விட்ருக்கேங்க. அதை போய் பார்க்கணும். அது என்னென்னா நான் காவா வந்து செதுக்கி விட்டுட்டே இருக்கிறேங்க. அது பாவம் ஒவ்வொரு டைம் ஒரு பத்து நாளில் திரும்ப அந்த களை எங்கேருந்து தாங்க முளைக்குதுன்னே தெரில. நம்ம ப விளைச்சலுக்கு வெள்ளாமை வச்சோம்னா கூட இவ்வளோ இது வராதுங்க பயிர். ஆனால் இந்த களை மட்டும் எங்கேருந்து முளைக்குதுன்னே தெரிலங்க. சரி இப்படியே பார்த்துட்டு இருந்தேங்க. காவாயெல்லாம் எங்கேயாவது உடையுதான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு சரி தொட்டியாண்ட போயிட்டு தண்ணியை மோட்ரு அந்த பக்கம் வேறு எங்கேயாவது ஒடிஞ்சிருக்குதான்னு சரி பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தொட்டியாண்ட வந்திருக்கேங்க. இந்த தண்ணி போடுற சவுண்டு என்னை அப்படியே வா வந்து குழி அப்படின்ற மாதிரியே இருந்ததுங்க. நீங்களே கேளுங்க இந்த சவுண்டை, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்போ மதியம் நேரம் எனக்கு அப்படியே விட்டால் நான் குளிச்சிருவேன், அவ்வளோ அனலாக இருக்குது. என்னடா பண்ணுறது. ஆனால் வயலில் வந்து மூணு மாடு கட்டி வச்சிட்ருக்கிறேன். அந்த மாட்டு பிள்ளைங்க வந்துட்டு என்னை அவ்வளோதான், ஏற்கனவே ஒருத்தி சத்தம் போட்டுட்ருக்குறா, நான் போகலைன்னா அதுக்குள்ளே கை தப்பிச்சுட்டு வீட்டு பக்கமே வந்துடுவாங்க. சரி இந்த சைடு காவாயில் ஒரு முறை எதுக்கும் பார்த்துட்டு போய் அப்புறம் அவங்கள அழைச்சிட்டு வந்து தண்ணி காட்டிடலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காவாயில் பார்த்துட்ருக்குறேங்க. சரி அப்படியே பார்த்துட்டு அந்த லைன் ஃபுல்லாக முழுதியாக கரெக்டாக போகுதான்னு பார்த்துட்டு வேறு எங்கேயும் உடையாமல் போகுதான்னு சொல்லிட்டு பார்த்தாச்சிங்க. பார்த்துட்டு அப்படியே போய் நம்ம அந்த பற்ற வச்ச நெருப்பு ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சா இல்லை வேறு எங்கேயாவது பிடிச்சிக்கிச்சான்னு பார்க்கணுங்க. இது வேறு காற்றடிச்சிச்சின்னா வேறு எங்கேயாவது பற்றிக்குங்க, அது வேறு பெரிய இதுனா அதுக்கே அவசர அவசரமாக போய் பார்த்தேங்க. நல்ல வேளை தன தன தனன்னு எரிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு எரிஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது எரிஞ்சு முடிஞ்சிருங்க. இருக்கிற இதில் இந்த வேஸ்ட்டாக இருக்கிறது பாருங்கள், எரியாததெல்லாம் தூக்கி அதிலே போட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருங்க. சரி அப்படியே கையில் ஹோல்ட் பண்ணிகிட்டே அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்குறேங்க.
என் மாட்டுக்கு தட்டு அறுத்துட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிச்சு. தண்ணி காட்டிட்டோம்னா வந்துட்டு ஒட்டுக்கா மாட்டுக்கு தட்டு போட்டுடலாங்க. இப்போ அதுக்குள்ளார ஐயோ இங்கே ஒரு மெயின் திங் இது மறந்தே போயிடுச்சுங்க எனக்கு. இது அதுக்கு முன்னாடி இதை தாங்க போட்டு வச்சுருந்தேன். சரி இதை பற்ற வச்சிடலான்னு அப்படியே கையோடு பற்ற வச்சிடலான்னு இப்போ ஒரு சைடு எப்படியோ பற்ற வச்சேங்க. ஆனால் அது ரொம்ப நாள் போட்டது என்னமோ நமுத்துருச்சா என்னன்னு தெரியல, ஒழுங்காகவே எரியலை. சரி அதே ஒரு ம இதில் எடுத்துட்டு சோகை கிழிச்சி எடுத்து பற்ற வச்சுட்டு எல்லா சைடும் பற்ற வச்சோம்னா கொஞ்சம் எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு அதையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே எரிய வச்சிட்ருக்காங்க. இந்த சைடு எரிய வச்சுட்டு ஒரு சைடு எரியுது, இன்னொரு சைடு பற்ற வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே எல்லா சைடும் பற்ற வச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளாரே எங்கள் மாட்டு புள்ள ஒரு தேன் வேறு பயங்கர சவுண்டுங்க. மாட்டு பிள்ளை அவள் பேர் தான் தேன், பெரியவ அவளோட சவுண்டு தான் பயங்கரமாக கேட்டுட்டு இருக்குது. நான் போகலைன்னா கயிறே அத்துட்டு வந்துடுவா. நான் இதே கடகடன்னு இதை பற்ற வச்சுட்டு போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வரணுங்க. இல்லைன்னா அவ்வளோதான், கயித்தை பிச்சுட்டு வீட்டு பக்கம் வந்துடுவாங்க. வீட்டு பக்கம் வந்தால் பரவாயில்ல, திரும்ப தண்ணி குடிச்சிட்டு அவங்கள பிடிக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிரும். போய் எங்கே எப்படியோ அவசரமாக பற்ற வச்சு முடிச்சிட்டாச்சு போயிடணுங்க. இது வேற பற்றவே மாட்டேங்குதுங்க ஓரளவுக்கு. ஆனால் எரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது மழையில் நனைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க, அதனால தான் இது லேட்டாக எரிய ஆரம்பிச்சு. அது முன்ன பற்ற வச்சது கட கட கடன்னு பற்றிக்கிச்சு. இது ஓரளவுக்கு அப்படியே பற்ற ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே இது பற்றிக்கும், தானாக எரிஞ்சிக்கும். நம்ம அதுக்குள்ளே போய் அவளுங்களை தண்ணி காட்டணும். ஒருத்தி பக்கத்துலேயே இருக்கிறா, அவளை கத்துறா. அவங்க பாருங்க, இவ ரெண்டாவதவங்க, இவ இவ பேர் தென்றல். இவ்வளோ கோவத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க மேடம். இப்போ நான் போய் பக்கத்தில் தொட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முறுக்கிட்டு போவாங்க பாருங்க. அங்கே பாருங்க, அமைய இவங்க அதுக்கு மேலே வந்து இடிக்க வந்துட்டேன். எப்படியோ போய் தண்ணி காட்டிட்டு வந்துட்டேங்க. தண்ணி காட்டிட்டு தான் கத்தேன். அப்பயும் கோவம் தீரல மேடம்க்கு, கூப்பிட்டா வரவே மாட்டேன்றாங்க. சரி இவங்கள போய் கட்டிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். அவளை ஒவ்வொருத்தராக தான் கூட்டிகிட்டு வரணும். அங்கே ஒருத்தி பாருங்க ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறா. அவள் அதுக்கு மேலே கோவக்காரி. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா டிக்கெட்டும் கோவக்காரங்களே. சரி இவ வேற பில்லு, நான் வேற தட்டு வந்து கொஞ்சமாக தாங்க அறுத்தேன். சரி இவளுக்கு காஞ்சது தான் போடணும். அது இல்லாமல் இவளுக்கு சென ஊசி வேற போட்டிருக்குதுங்க இந்த முறை. அதுக்காகவே இந்த காஞ்சது மட்டும் மேய விட்டுட்டு மீதி வந்து காஞ்சது தாங்க போடுது. அது அதுக்குள்ளாரையே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க கட்டினதுலேருந்து. இப்போ தாங்க மேய்ஞ்சிட்டு வந்தால் அப்பயும் கத்திட்டு கிடக்குறாங்க. இது பில்லு வரையறதுக்குள்ளாரையே அவ்வளோ சத்தங்க வந்துட்டு. இன்னும் ரெண்டு பேரை அவங்க அழைச்சிட்டு வரணும். அதுக்குள்ளார இது எனக்கு தீனியை போட்டுட்டு தாங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் அழைச்சிட்டு வந்து தண்ணி காட்டணும். எப்படியோ ஒவ்வொரு வேலையை தாங்க முடிக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம எனக்கு என்னமோ பத்து கை இருக்கிற மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு சத்தம் போட்டுட்ருக்குதுங்க. இப்போ தான் ஒரு டிக்கெட்டுக்கு வேலையை முடிச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு நாலு அஞ்சு டிக்கெட்டோட வேலையை முடிக்கணும். அதுக்குள்ளே அந்த ஆட்டுக்கு போய் தலை ஒடிச்சிட்டு வேற வரணுங்க. அந்த கருப்பி அம்மாவுக்கு வேற, அந்த அம்மா அதுக்கு மேலே வேற பயங்கரமாக சத்தம் போடுவாங்க. இவங்க மேடம்க்கு இப்போ போட்ட பின்னாடி தான் ஓரளவுக்கு அமைதியாக நின்றுட்டுருக்குறாங்க.
அதுக்குள்ளே அங்கே ஒருத்தியை பாருங்கள், இன்னமும் இவ எரியுது, நம்மளை கவனிக்காமல் அங்கே எரிய வைக்கிறா, இங்கே இவனை பார்க்கறா, நம்மளை பார்க்க மாட்டேன்றான்னு இவளுக்கு வேற ஒரு கோவம். முதல்ல இவளை பார்க்கணுங்க. இவளை பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட்டு அடுத்தது டிக்கெட்டுங்களை போய் இப்போ கவனிக்கணும். இங்கே போனால் தலை ஒடிக்கலான்னு வந்தால் இந்த தலை என்னக்க மேலே ஹைட் ஆகுதுங்க. நல்ல வேளை கொக்கி வேறு இருக்குது, இல்லைன்னா போய் வீட்டுக்கிட்ட தான் நான் போய் எடுத்துகிட்டு வரணும். இருக்கிற வேலையில் வேறு இந்த வேலை வேறு கூடும் வேறு எனக்கு. இதில் வேணால் தலையை ஒடிக்க ஒடிக்க பார்க்குறேங்க. சரி கொக்கி எடுத்துட்டு எதை உடைக்கலான்னு எடுத்தானுங்க. நானும் எட்டுறேன் எட்டுறேன் எட்டி ஒடிக்கவே முடியலங்க. நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி எதனா வளைஞ்சிச்சின்னா கையை இழுத்துட்டு வேணால் ஒடிச்சிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் வளைய மாட்டேங்குது. அப்படி இப்படின்னு வளைச்சி கிழிச்சி இப்போ தாங்க ஒன்று ஒன்று உடைக்கிறதுக்கு வளைச்சிருக்கிறேன். உழு உழவும் மாட்டேங்குதுங்க. எவ்வளோ நேரம் நானும் வளைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த தலை ஒடிக்கிறது மட்டும் என்ன வேலையோ போங்க. ஒன்று ஒரு ஒயில் தட்டு கூட அறுத்துடலாங்க. இந்த தலை ஒடிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுதுங்க. எப்படியோ ஒன்று வந்து உளுந்துருச்சு. இது எங்கள் வீட்டுக்கார் வந்தாருன்னா தான், அவர் தான் வாரத்துக்கு ஒரு முறை தாங்க அவர் வருவார். அவர் வந்த பின்னாடி தான் அவர் தான் இந்த தலை ஒடிக்கிற வேலைலாம் அவருக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு இதுக்கும் நமக்கு செட்டே ஆகாது. இது எப்படியோ ஒடிச்சிட்டு போகணும் இன்றைக்காச்சும். எனக்கு தட்டு அறுக்கலைங்க. அதனால தான் எனக்கு எனக்கு இவ்வளோ சிரமமாக இருக்குது. எப்படியோ ஒவ்வொன்றா பார்த்து உடைக்கணுங்க. ஒடிச்சிட்டே இருக்கிறேங்க. நானும் வளைக்கிறேன் வளைக்கிறேன். இது மரத்துலேருந்து மரத்தை விட்டு வர மாட்டேன்னு ஒரே அடம் பிடிக்குதுங்க. என்ன தான் எவ்வளோ தான் வளருவீங்க, கொஞ்சம் எங்கள் மாட்டு பிள்ளைங்க ஆட்டு பிள்ளைங்களும் தின்னட்டும், கொஞ்சம் வளைஞ்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு நானும் கெஞ்சாத கெஞ்சி இல்லைங்க. கெஞ்சி கெஞ்சி எப்படியா வளைச்சி கிழச்சி ஏதோ ஒரு நாலஞ்சு கொத்து வளைச்சிட்டு முடிச்சிட்டேங்க. எப்படியாவது வளைச்சி ஒடிச்சிட்டு இருக்கிறேன். ஒடிச்சிட்டு தாங்க எடுத்துகிட்டு போயிட்டு வரணும். இது வேறு களைச்சி எடுத்துகிட்டு போகணும். விளைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு தான் மற்றவளுங்களை வேறு நான் பார்க்கணும். வேறு நிறைய வேலை கிடக்குதுங்க. இந்த ஒன்றுத்துக்கே நான் அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு வளைச்சிட்டு கிடக்குறேங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. அப்படிக்கும் போகிறேன் இப்படிக்கும் போகிறேன், ஒன்றும் வளைஞ்ச வளைஞ்சா ஒடியவும் மாட்டேங்குது. ப நானும் இழுத்து இழுத்து பார்க்குறேங்க. ஏன்டா வந்தேன்னு ஆயிடுச்சுங்க. பேசாமல் போய் தட்டே அறுத்து போட்டு கட்டியிருக்கலாமான்னு தோணுச்சு. ரொம்ப நாளாமா தட்டே கட்டுறோமே, சரி மாற்றி தின்னுட்டோன்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி தலை ஒடிக்க வந்தேன். என்ன பண்ணுறது பாருங்கள். நானும் ஒழிச்சிட்டு இருக்கிறேன். அது நான் நான் எங்கள் மரத்தை விட்டு நான் வரவே மாட்டேன்னு வேறு அது வேறு ஒரு பக்கம் அடம் பிடிச்சிட்டே கிடக்குது. போடாம்போது ஏதோ ஓரளவுக்கு வளைஞ்சிச்சு, அது கையிலே ஒடிச்சு கிடிச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வளைச்சி ஒடிச்சிட்டு இருக்கிறேங்க. ஒடிச்சு தாங்க எடுத்துகிட்டு போகணும். ஒடிச்சு எடுத்துகிட்டு போகலன்னா அந்த அம்மாவுக்கு வேறு சமாளிக்கவே முடியாது. அந்த அம்மா என்ன கோவம் வரும் அந்த அம்மாவுக்கு வேறு. நான் அதுக்காகவே சரி வீட்டு பக்கம் போனால் திரும்ப வந்துட்டு போய் தட்டு எடுக்கிறது லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு எப்படியாவது இருக்கிறது எதனா வளைச்சி கிழிச்சி ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு ஒடிச்சிட்டு இருக்கிறேங்க. எடுத்துட்டு.
வளைஞ்சு கிளைஞ்சு ஒடிச்சிட்டு இருக்கிறேங்க. ஏதோ ஓரளவுக்கு ஒடிச்சிட்டேங்க. எப்படியும் நைட்டு வரைக்கும் இன்னைக்கு பொழப்பு ஓடிரும்னு நினைக்கிறேங்க. ஓரளவுக்கு மிச்சமாக தாங்க ஒடிச்சிருக்கிறேன். இப்போ மதியம் ஆச்சு. மதியத்துக்கு அப்புறம் நான் சாயந்தரத்துக்கு கட்டுறதுக்கு சரியாக போயிடும்னு நினைக்கிறேங்க. சரி, ஒடிச்சது எல்லாத்தையும் கிளாயை ஒடிச்சிட்டு எல்லாம் ஒரு கட்டாக கட்டிட்டு அப்படியே பக்கத்துலேயே தரணி கோயில் இருக்குதுங்க. அதில் காய் காஞ்ச காய் இருக்கும், அதை பறிச்சுட்டு போயிடலாம் கையோடு. இல்லைன்னா திரும்ப வேறு அதுக்காண்டி வரணும்னு சொல்லிட்டு சரி இதை அவசர அவசரமாக எடுத்து இதை ஒடிச்சதெல்லாம் அடுக்கிட்டு கட்டிடலான்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு இருக்கேங்க. இதை கட்டி முடிச்சுட்டு தாங்க அந்த பக்கத்துலேயே தாங்க இருக்குது அது தரணி கொடி. சரி அதையே போய் அப்படியே பார்த்துட்டு காயை வந்துட்டு பறிச்சுட்டு வந்துடலான்ட்டு இந்த சைடு வந்துட்டேங்க. வந்து பார்த்தேங்க, இது ஆக்சுவலாக வந்து மூணு லைன் தாங்க இருக்குது. ஆக்சுவலாக இந்த வயல் ஃபுல்லாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது பதினஞ்சு சென்ட்டுக்கு மேலே இருக்குங்க. இது ஃபுல்லாக நட்டாங்க. ஒரு நாள் நாலு மணி நேரத்துக்கு மேலே நட்டிருப்பேங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு கொட்டையை நட்டிருப்பேன். எங்கள் வீட்டு மனுஷா ஒருத்தர் இருக்கிறாருங்க, மருந்து அடிக்கிறேன்னு பேரில் எல்லா காயும் இது செடியுமே அடித்து கொன்னுவிட்டாருங்க. இந்த சைடு நான் அடித்தேன், இதை ஒதுக்கி ஒதுக்கி அடித்ததுனால இந்த மூணு லைன் இருக்குதுங்க. இல்லைன்னா இது முடிஞ்சிட்டுக்கும். அவ்வளோ உழைப்பும் வேஸ்ட்டாக போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வெள்ளை கொட்டைக்கு மேலே வந்திருக்குங்க. இந்த வருஷத்துக்கே ஓட்டிகிட்டு இருக்கலாம். மனுஷன் எல்லாத்தையும் காயை கொண்டு போய் மருந்து அடித்து கெடுத்துவிட்டாரு. அவர் என்ன சில இதனால் பெரிய சண்டையாகி போச்சுங்க. சரி இப்போ விடுங்க, சரி நட்ட கொட்டையாச்சும் விளைய வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கிறேங்க. இந்த காய் வேறு ஒவ்வொன்றா தேடி இருக்கிறேங்க. இந்த வெயிலில் வேறு எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குதுங்க. அவ்வளோ சுள்ளுன்னு அடிக்குது. சரி இது வேறு உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு கிடக்குது. ஒளிஞ்ச காயை பறித்தா பச்சை காயும் சேர்ந்து வேறு வருது. வானா செடியை விட்டு வானா ஒவ்வொன்றும் கே சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்க. எல்லாம் நாங்கள் எங்கள் செடியை விட்டு வர மாட்டோம், இருக்கிற இடத்த விட்டு வர மாட்டோம்னு அடம் பிடிச்சிட்டு கிடக்குதுங்க. அம்மா தெய்வங்களா வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற காயை கொஞ்சம் நெஞ்ச காயை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கிறேங்க. இந்த லைனில் வந்து இருக்கிறத என்னமோ ஒரு ஒரு இருபது காய்க்கு மேலே தாங்க இருக்கும். ஆனால் ஒவ்வொரு லைனில் போயிட்டு தேடி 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 பறிக்கணுங்க. இது காலையில் நேரத்தில் வந்தோன்னே எனக்கு இவ்வளோ கஷ்டம் தெரியாது. நான் அவசரத்தில் வேறு இருக்கிறேன், மற்ற ரெண்டு மாட்டு பிள்ளைங்களை வேறு பார்க்கணும். அதுக்காகவே சரி அவசர அவசரமாக அழைச்சிட்டு அந்த கட்டை வச்சிட்டு இருந்த தலையை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அந்த மேடம் கொஞ்சம் கோவம் குறைவாக இருப்பாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இந்நேரம் என்னை இடித்து தள்ளியிருப்பாங்க. நான் தலை எடுத்துகிட்டு வந்தங்காட்டி கம்முன்னு இருக்கிறாங்க. சரி பழசை கழட்டி போட்டுட்டு புதுசு எடுத்து போடுற வரைக்கும், புதுசு கட்டுற வரைக்கும் மேடம் என்னமோ அமைதியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி தாங்க அமைதியாக இருக்கிறாங்க. என்னமோ அவளுக்கே நான் கஷ்டப்படுறேன்னு புரிஞ்சிச்சோ என்னவோ தெரிலங்க. கம்முன்னு அமைதியாக இருக்க. சரி கட்டட்டும், அவள் கட்டட்டும், நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்னு நினைப்பாங்களாட்டுக்குது. கம்முன்னு இல்லைன்னா இந்நேரம் தலையை இழுத்து தாறுமாறு ஆக்கியிருப்பாங்க. நானும் சரி எடுத்து கட்டிகிட்ருக்குறேங்க. கட்டிட்டு முடிச்சுட்டு தான் மேடமை விட்டுட்டு மற்ற ரெண்டு மேடம் இன்னும் ஒரு மூணு டிக்கெட் இருக்குங்க. இந்த மூணு டிக்கெட்டை போய் அழைச்சிட்டு வந்து தண்ணி காட்டிட்டு அதுங்களுக்கு தீனியை போட்டுட்டு அப்படியே மோட்டரை எடுத்து விட்ருக்குறேங்க. மோட்டரை எடுத்து விட்டது வேறு பார்த்துட்டு ஆஃப் பண்ணணுங்க. சரி இந்நேரத்துக்கு வெயிலில் போயிட்டு அந்த வயலில் தேட முடியாதுங்க. என்னால் வீட்டு மேலேருந்து பார்த்தாவே அப்படியே தெரியுங்க. அதை பார்த்துட்டு இது ஓரளவுக்கு தண்ணி எட்டிருச்சுங்க. தண்ணி எட்டிருச்சு, அவ்வளோதான். ஆஃப் பண்ணால் சரியாக இருக்கும்.
இதை போய் ஆஃப் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே நான் மாட்டை தண்ணி காட்டிட்டேங்க. தாட்டிட்டு வந்து தாங்க இது பார்த்துட்ருக்குறேன். இது பார்த்து முடிச்சுட்டு போய் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு தாங்க போய் சாப்பிடணும். இதுக்கு மேலே தாங்க சாப்பிட்டுட்டு பசங்க வரத்துக்குள்ளார மீதி இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச வேலையும் முடிக்கணும். முடிச்சுட்டு தாங்க பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வரணும். சரி அவ்வளோதாங்க, போய் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வரணும். ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டு தாங்க போய் சாப்பிட்ணும். இதுதாங்க நம்ம பறித்த காய். எப்படியோ சேர்த்துருவோம்னு நினைக்கிறேங்க அந்த மனுஷன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.